நண்பர்களே, இங்கே பாருங்கள், நம்மளோட ஃபுல் ஒர்க்கிங் கம்ப்ளீட் பண்ணிட்டோம், ஓகேங்களா? ரெண்டு twelve volt system inverter and battery சிஸ்டத்தை ஃபுல்லாகவே சர்வீஸ் பண்ணிட்டோம். சர்வீஸ்னால் பேட்டரி ஃபுல்லாக பேட்டரி எலக்ட்ரோலைட்டோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணி டிஸ்டன்ட் வாட்டர் டாப் பண்ணி எலக்ட்ரோலைட்டோட லெவலை இன்க்ரீஸ் பண்ணி பேட்டரி ஃபுல்லாகவே சார்ஜிங் மோடுக்கெலாம் கொண்டு வந்துட்டோம். கொண்டு வந்த ரெண்டு பேட்டரியுமே பக்காவாக நம்ம சர்வீஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? அதில் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் டெர்மினல் ரஸ்ட்டாக வந்து நெகட்டிவ் டெர்மினல் ரஸ்ட்டாக அந்த ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இந்த இன்வெர்டர் மைக்ரோடெக் இன்வெர்டர் பாருங்கள், பேட்டரி ஃபுல் சார்ஜிங் கண்டிஷன் இருக்குதுன்னு காட்டுது, ஓகேங்களா? அந்த சார்ஜிங் இண்டிகேஷன் அப்படியே ஸ்டெபிளாக எரியுது பாருங்கள். விட்டு விட்டு எரிஞ்சுன்னா பேட்டரி சார்ஜ் ஆகிக்கிட்டு இருக்கு இருக்குன்னு அர்த்தம், ஓகேங்களா? இப்போ பேட்டரி ஃபுல்லாகவே சார்ஜ் ஆகிடுச்சு. இதில் பாருங்கள், இந்த இண்டிகேஷன் சார்ஜிங் இண்டிகேஷன் விட்டு விட்டு இருக்கு பாருங்கள். பேட்டரி சார்ஜ் ஆகிட்டு இருக்குன்னு அர்த்தம் இந்த அக்யூ பேட்டரிக்கு, ஓகேங்களா? இந்த twelve volt one fifty A tall tubular அக்யூ பேட்டரிக்கு, ஓகேங்களா? இந்த இன்வெர்டர் வந்து நம்ம பேட்டரி வந்து ட்ரிகர் ட்ரிகர் பண்ணி சார்ஜ் பண்ணோம். அந்த வீடியோவில் நீங்களே பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? பேட்டரி டெர்மினல்லாம் பாருங்கள், பக்காவாக நான் ரஸ்ட்டை க்ளீன் பண்ணி பெட்ரோலியம் ஜெல் அப்ளை பண்ணிட்டேன், ஓகேங்களா? இங்கே பாருங்கள், அதேமாதிரி என்னன்னா அவுட் இன்வெர்டர் அவுட்புட்டுக்கு வந்து ஒரு டூ வே சுவிட்ச், சேஞ்ச் ஓவர் சுவிட்ச் மாதிரி ஒரு டூ வே சுவிட்ச் வந்து போட்டேன், ஓகேங்களா? ம் இது கீழே போட்டால் வந்து யூபிஎஸ், மேலே போட்டால் வந்து சார் கீழே போட்டால் யூபிஎஸ் வந்து பவர் சப்ளை போகும், மேலே போட்டால் இபியோட பவர் சப்ளை அப்படியே பைபாஸ் ஆகிடுங்க, ஓகேங்களா? இன்புட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாக்கெட் வச்சிருக்கேன். அதேமாதிரி இன்புட் கண்ட்ரோல் பண்ணுறது ஒரு சுவிட்ச் வச்சிருக்கேன். இதில் என்னன்னா இப்போ இந்த மைக்கா டாப்பே எடுத்துகிட்டு சூப்பராக ரெடி பண்ணலாம். ஏன்னா ஒரே ஒரு எம்சிபி அவுட்புட்டில் போட்டு பண்ணால் இன்னும் பக்காவாக இருக்கும் அந்த வேலை, ஓகேங்களா? ஒரு six amps சுவிட்ச் type Havells company M C B, C and S M M C B போட்டால் சூப்பராக இருக்கும், ஓகேங்களா? அதேமாதிரி பாருங்கள், நான் ஒயர் ஒயர்லாம் வந்து பக்காவாக நான் பைண்ட் பண்ணி டேப் அடிச்சு பைண்ட் பண்ணி தனித்தனியாக தொங்காத மாதிரி ரெடி பண்ணிட்டேன் பாருங்க. சில பேர் தொங் தொங்காமல் இருந்தாலும் எலி கடிக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இல்லாமல் போயிடும். ஏன்னா இந்த இடத்துல எலி வரத்துக்கு ஈஸியாக வழி இருக்குது, ஓகேங்களா? அதனால எலி வந்ததுன்னா அந்த ஒயர் நம்மளுக்கு ஒயரையோ டிசி கேபிளையோ கடிக்காது, ஓகேங்களா? அதே அதில் பாருங்கள், அதில் பாருங்கள் ஒயர் எப்படி குப்பை மாதிரி தொங்குது. அது நம்ம பண்ணல, ஏற்கனவே பண்ணியிருந்தாங்க. இப்போ அந்த ஒயரே என்ன பண்ண போகிறோம், நம்ம முடிஞ்ச அளவுக்கு டேப் அடிச்சு பக்காவாக ரெடி பண்ணுறோம். ஒர்க்கை ஃபுல்லாக முடிச்சுட்டேன். இதில் எதனா குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இதில் எதனா உங்களுக்கு ப்ளஸ்ஸாக இருந்ததுன்னா அதையும் சொல்லுங்கள். அடுத்தடுத்து நான் என்ன மெருகேற்றி போடுவேன். இங்கே பாருங்கள், பேட்டரி இப்போ சார்ஜ் ஆகிட்டு இருக்கு, ஓகேங்களா? இப்போ இன்புட் ஆஃப் பண்ணுறேன். சுத்தமாக பேட்டரி வந்து சார்ஜ் இல்லாத பேட்டரி இப்போ பாருங்கள் பேக்கப்பில் நிற்கிது பாருங்கள், ஓகேங்களா? நம்ம வேலையை ஃபுல்லாக நம்ம முடிச்சிட்டோம். ஏன்னா இப்போ நான் வந்து இன்புட் ஆன் பண்ணிட்டேன். இப்போ சார்ஜிங்க்கு இன்வெர்டர் மாறணும். இன்வெர்டரில் எந்த கம்ப்ளைண்ட் இல்லைனா பாருங்கள் மாறிடுச்சு, மெயின்ஸ் ஆன் வந்துடுச்சு, பேட்டரி சார்ஜிங் இண்டிகேஷன் வந்துடுச்சு, ஓகேங்களா? நம்ம வேலையை ஃபுல்லாக முடிச்சிட்டோம். இப்போ நம்ம சைட்லேருந்து கிளம்ப போகிறோம். கஸ்டமர்கிட்ட அமௌண்ட்டை கனெக்ட் பண்ணி சொல்லிவிட்டு சைட்லேருந்து நம்ம கிளம்ப போகிறோம். நம்ம ஒர்க்கு ஃபுல்லாக முடிச்சிட்டு இதெல்லாம் குறை இருந்தால் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக மாற்றிப்பேன். அதேமாதிரி உங்களுக்கு இதில் எதனா பிடிச்சிருக்குனாலும் சொல்லுங்கள், அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த விஷயம் நீங்கள் சரியாக பண்ணியிருக்கீங்க, இல்லை இன்னும் மெருகேற்றி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கள், நான் அதையும் நான் ட்ரை பண்ணுவேன், ஓகேங்களா? நன்றி நண்பர்களே.